நான் உன் முருகன் வந்திருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் உள்ள எண்ணங்களை நான் அறிவேன். நீ என்னிடம் கேட்க விரும்பும் அனைத்தையும் நான் கேட்கின்றேன் என்று. உன் கனவுகள், உன் ஏக்கங்கள், உன் தேவைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். இன்று நீ என் முன் கொண்டு வந்துள்ள அனைத்து நல்ல விருப்பங்களும் உன் வாழ்வில் நிறைவேறும். உன் வேண்டுதல்களை நான் என் கரங்களில் ஏந்தி அவற்றை நிறைவேற்றப் போகிறேன். ஆனால் இதற்கு உன் உள்ளத்தில் உறுதியான நம்பிக்கை வேண்டும். என்னை முழுமையாக நம்ப. இனி உன் கவலைகளும் பயங்களும் மறையும். நீ விரும்பும் அனைத்தும் உன் வாழ்வில் நிறைந்து உன் மகிழ்ச்சியால் நிரம்பும். என் மீது நம்பிக்கை வைத்து உன் தேவைகளை என்னிடம் கூறு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை வழி நடத்துகிறேன். நான் உன்னை காத்து நிற்கின்றேன். நான் உன் முருகன் வந்திருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் உள்ள எண்ணங்களை நான் அறிவேன். நீ என்னிடம் கேட்க விரும்பும் அனைத்தையும் நான் கேட்கின்றேன் என்று. உன் கனவுகள், உன் ஏக்கங்கள், உன் தேவைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். இன்று நீ என் முன் கொண்டு வந்துள்ள அனைத்து நல்ல விருப்பங்களும் உன் வாழ்வில் நிறைவேறும். உன் வேண்டுதல்களை நான் என் கரங்களில் ஏந்தி அவற்றை நிறைவேற்றப் போகிறேன். ஆனால் இதற்கு உன் உள்ளத்தில் உறுதியான நம்பிக்கை வேண்டும். என்னை முழுமையாக நம்ப. இனி உன் கவலைகளும் பயங்களும் மறையும். நீ விரும்பும் அனைத்தும் உன் வாழ்வில் நிறைந்து உன் மகிழ்ச்சியால் நிரம்பும். என் மீது நம்பிக்கை வைத்து உன் தேவைகளை என்னிடம் கூறு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை வழி நடத்துகிறேன். நான் உன்னை காத்து நிற்கின்றேன்.